மார்த்தாண்டம் நகரில் நல்லூர் என்னும் சிற்றூரில் தொடக்க காலத்தில் நான்கு அல்லது ஐந்து கத்தோலிக்க குடும்பத்தினர் வசித்து வந்தனர். அவர்களில் சிலர் காப்புக்காடு பங்கு ஆலயத்திற்கும் வேறு சிலர் வேறு பல ஆலயங்களுக்கும் திருப்பலியில் பங்கேற்க சென்று வந்தனர். அந்த காலகட்டத்தில் திரு செல்லப்பன் அவர்கள் திருத்துவபுரம் ஆலயத்திற்கு சென்று திருமுழுக்கு பெற்றார். அப்போதைய திருத்துவபுரம் வட்டார முதன்மை குருவாகவும் பங்கு தந்தையும் பணிபுரிந்த அருள்தந்தை எப்ரேம் கோமஸ் அவர்கள் நல்லூர் பகுதியில் ஆலயம் ஒன்றை நிறுவ திட்டமிட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு துரும்பல்விளை என்னும் இடத்தில் உள்ள இருபது சென்ட் நிலத்தை வாங்கி ஓலைக் குடிசை ஆலயம் அமைத்து திருப்பலி நிறைவேற்றினார். அதன்பின் ஓட்டுக்கூரை வேய்ந்த ஆலயம் கட்டப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு திருப்பலி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஏராளமான இறைமக்கள் மற்றும் பிற சமய மக்களும் திருப்பலியில் பங்கேற்று வந்ததுடன் கலை நிகழ்ச்சிகளும் வழங்கி வந்தனர். அருள்தந்தை எப்ரேம் கோமஸ் அவர்களும் புனித அன்னம்மாள் சபை அருட்சகோதரிகளும் இம்மக்களை ஊக்கப்படுத்தி வந்தனர். தொடர்ந்து ஆலயத்திற்கு கோபுரம் எழுப்பி ஆலய உச்சியில் உலக இரட்சகர் சுரூபமும் நிறுவப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அர்ச்சிக்கப்பட்டது. தொடர்ந்து ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்பட்டு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று வரை வரை திருத்துவபுரம் பங்கு தந்தையாக பணியாற்றிய அருள்பணி எப்ரேம் கோமஸ் அவர்கள் கட்டிய ஆலயங்களில் பன்னிரண்டாவது ஆலயம் நல்லூர் கிறிஸ்து அரசர் ஆலயம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று முதல் திருத்துவபுரம் பங்கு தந்தையாக பணியாற்றிய அருள்பணி தனிஸ்லாஸ் அடிகளார் காலத்தில் ஆலயத்தை சுற்றிலும் மதிற்சுவர் கட்டப்பட்டு ஆலயத்திற்கு மின் இணைப்பும் பெறப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு வரை வரை பணியாற்றிய அருள்பணியாளர்கள், புனித அன்னாள் சபை அருட்சகோதரிகள் ஆகியோரின் தன்னலமற்ற இறைப்பணியின் காரணமாக குடும்பங்கள் எண்ணிக்கை ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு உயர்ந்தது. ஜூன் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது அன்று மார்த்தாண்டம் புனித சவேரியார் ஆலயமானது பங்காக உயர்ந்தபோது நல்லூர் ஆலயமானது மார்த்தாண்டத்தின் கிளை பங்காக மாற்றப்பட்டது. முதல் பங்குத்தந்தையாக பொறுப்பேற்ற அருள்பணி பெல்லார்மின் ஆர் ஜியோ அவர்கள் ஆங்காங்கே சிதறுண்டு கிடந்த கத்தோலிக்க மக்களை ஒருங்கிணைத்தன் காரணமாக குடும்பங்களின் எண்ணிக்கை எழுபத்தைந்து மைனஸ்க்கும் அதிகமாக உயர்ந்தது. அருள்பணி.
செபஸ்தியான் பணிக்காலத்தில் பங்கு மக்களின் முயற்சியால் கல்லறை தோட்டத்திற்கு இரயில் நிலையத்தின் பின்புறம் தச்சக்குடிவழியில் இருபத்திரண்டு சென்ட் நிலம் வாங்கப்பட்டது. அருள்பணி ஜார்ஜ் அவர்களின் முயற்சியால் ஆலயத்தில் நற்கருணை ஸ்தாபிக்கப்பட்டது. நல்லூர் திருச்சபையின் வளர்ச்சியில் உண்ணாமலைக்கடை இமாகுலேட் பிரான்சிஸ்கன் மற்றும் மார்த்தாண்டம் எஸ்டிஎஸ் கான்வென்ட் கன்னியர்களின் அயராத பணியும் ஆலயத்தில் பணிபுரிந்த வேதியர்களின் பணியும் சிறப்புக்குரியது. அருட்பணி சூசை ஆண்டனி பணிக்காலத்தில் புதிய ஆலயம் அமைப்பதற்கான திட்டம் தீட்டப்பட்டது. அருட்பணி ரி லாரன்ஸ் பணிக்காலத்தில் பழைய ஆலயத்தை இடிக்காமலேயே ஆலயத்தின் பின்பகுதியில் பத்து சென்ட் நிலம் வாங்கப்பட்டு புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லானது கோட்டார் மறைமாவட்ட ஆயர் மேதகு லியோன் தர்மராஜ் அவர்களால் ஆகஸ்ட் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது அன்று நாட்டப்பட்டது. அத்தோடு கல்லறை தோட்டத்திற்காக ஏற்கனவே வாங்கப்பட்ட நிலமானது விற்கப்பட்டு ஆலயத்தின் மேற்கு பகுதியில் பதினாறு சென்ட் நிலம் வாங்கப்பட்டது. அருட்பணி பெனடிக்ட் எம் ஆனலின் பணிக்காலத்தில் ஆலய கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. கல்லறை தோட்டமானது ஆலயத்தின் பின்புறம் மாற்றப்பட்டது. அருட்பணி அந்தோணிபிச்சை பணிக்காலத்தில் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று கோபுரம் தவிர்த்து மே முப்பத்தொன்று இரண்டாயிரத்து ஆறு அன்று மேதகு ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்களால் ஆலயமானது அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி எஸ் பி லாரன்ஸ் பணிக்காலத்தில் ஆலய கோபுரமானது கட்டப்பட்டு புதிய ஆலயமணியும் நிறுவப்பட்டு நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பத்து அன்று மேதகு ஆயர் பீட்டர் ரெமிஜியஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி ஜெயபாஸ்கர் மின்றோ பணிக்காலத்தில் அறுபது அடி உயரம் கொண்ட கொடிமரம் வைக்கப்பட்டு நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து பதினான்கு அன்று மேதகு ஆயர் பீட்டர் ரெமிஜியஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி ஜோன்ஸ் கிளிட்டஸ் ஆய்வேடி பணிக்காலத்தில் ஓய்வு அறை கட்டப்பட்டு நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து பதினாறு அன்று மேதகு ஆயர் பீட்டர் ரெமிஜியஸ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேற்கு பகுதியில் மதிச்சுவர் கட்டப்பட்டது. நல்லூர் திருச்சபையின் ஐம்பதாவது ஆண்டு நினைவாக கிறிஸ்து அரங்கம் அமைக்க ஜூலை ஏழு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று குழித்துறை மறைமாவட்ட குருகுல முதல்வர் பேரருட்பணி இயேசுரத்தினம் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று பொன்விழா மலர் வெளியிடப்பட்டது.